கேட்டதெல்லாம் கிடைக்க, நினைத்ததெல்லாம் நடக்க தீபாவளி சோடசக்கலை. ஆம், 16 லட்சுமிகளும் ட்ரினிட்டி என்கின்ற 3 தெய்வங்களின் வாயிலாக இந்த பிரபஞ்சத்தில் யார் யார் என்ன என்ன நினைக்கின்றார்களோ அவர்கள் எண்ணப்படியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று ததாஸ்து ததாஸ்து என்று வாழ்த்தக்கூடிய நேரம்தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். இந்த தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்துல நீங்க உங்களோட செல்வ வேண்டுதலை வேண்டுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய அமாவாசை என்று யார் ஒருவர் இந்த சோடசக்கலை வழிபாடுகளை செய்கிறாங்களோ செல்வ தடைகள் அத்தனையும் சரியாகுங்க. கடன் சரியாகும், பணத்தடை சரியாகும், வியாபாரத்தடை சரியாகும், வாழ்க்கையிலே ஒரு செல்வ முன்னேற்றம் கிடைக்குங்க. உங்களுக்கு கிடைக்கணுங்கிறக்காகத்தான் இந்த பதிவை பதிவு செய்கிறேன். வரும் செவ்வாய்க்கிழமை சரியாக மாலை 4:48 6:48க்குள்ள ஒரு தட்டுல நெய் அகல்விளக்கு ஏற்றி பக்கத்துல மாதுளம் பழத்தை உரிச்சு பிரசாதமா வச்சுட்டு அதற்கு பக்கத்துல செவ்வரளி பூவையோ செம்பருத்தி பூவையோ சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பூக்களையோ வச்சு அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு பிரியாணி இலையை எடுத்து உங்களோட பண வேண்டுதல், எனக்கு 15 லட்ச ரூபாய் இப்ப தேவை, நான் 15 லட்சம்னு அந்த பிரியாணி இலையில எழுதி மஞ்சளும் புனுகும் தடவி வச்சுட்டு இந்த வேண்டுதலை செய்வேன். நீங்க என்ன வேண்டுதல் பண்றீங்கன்னா உங்க பண வேண்டுதலை வேண்டிக்கங்க. எவ்வளவு பணங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு அந்த பிரியாணி இலையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ஜோதியையே 16 லட்சுமியாய் நினைத்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை நீங்க 51 முறையோ 108 முறையோ சொல்லி பிரியாணி இலையை எரிச்சிருங்க. அந்த மாதுளை மலத்தை கொஞ்சம் கொண்டு போய் வடக்கு திசையில தூவி விட்டுட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பிரசாதமாக சாப்பிடுங்க. இதைய யார் ஒருவர் அன்றைய தினத்துல செய்யறாங்களோ அவர்கள் கேட்டதை இந்த பிரபஞ்சம் கண்ணெடுத்து பார்த்து ஆசீர்வாதத்தோட தரும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான பரிகார வழிபாட்டை நமது அன்பர்களும் நண்பர்களும் கடைபிடிங்க. தீபாவளி திருநாளோட சேர்ந்து இந்த பரிகார வழிபாடு உங்களுக்கு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் முழுமையாய் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நவம்பர் 2 ஒரு ஆன்லைன் வாட்ஸ்அப் ஒர்க் ஷாப் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நித்திரை யோக கலை என்கின்ற பயிற்சி வகுப்பு. இதில் கலந்து கொள்வதன் மூலமாக ஆழ்ந்த உறக்கத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு சூட்சமமான தியான யோக ரகசியங்களை சொல்லித்தர இருக்கின்ற இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.